முக்கியமான நோய்கள் என்ன, அதை எப்படி தினை அரிசி தடுக்குதுன்றதை பத்தியும் இன்னைக்கு நான் நிகழ்ச்சியில தெளிவா சொல்றேன். முதல் ஆரோக்கிய நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, டோட்டல் கொலஸ்ட்ரால் அளவு அதிகமா இருக்கு அப்படின்றவங்களும் LDL அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெட்ட கொழுப்பு, இது ரெண்டுமே உங்க ரத்தத்துல அதிகமா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா தினை அரிசியை உங்க அன்றாட உணவுல சேர்க்கணும். ஏன்னா இந்த தினை அரிசி அப்படின்றது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்போட அளவை கம்மி பண்றதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உணவு. எப்படின்னா தினை அரிசியில பாத்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான வேதிப்பொருள் இயற்கையாவே இருக்கு. ஒன்னு லெசித்தின், இன்னொன்னு மீத்தியோனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு வேதிப்பொருள். இது ரெண்டுமே என்ன செய்யும்னா நம்ம உடம்புல எப்பவுமே கெட்ட கொழுப்போட அளவு அதிகமாகாம கரெக்டான அளவுல வைத்து பராமரிக்கும். இதனால கண்டிப்பா உங்க ரத்தத்துல டோட்டல் கொலஸ்ட்ரால் அளவு அதிகமா இருக்கு அப்படின்றவங்களாம் தினை அரிசியையும் உங்க அன்றாட உணவுல கண்டிப்பா சேர்க்கணும். ரெண்டாவது ஆரோக்கிய நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படாம தடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு சிறுதானியம். எல்லா வகையான சிறுதானியங்களையும் உங்க அன்றாட உணவுல கண்டிப்பா சேர்க்கணும். இப்போ ராகி, குதிரைவாலி, சாமை அரிசி இந்த மாதிரி. அதுலயும் இந்த தினை அரிசி அப்படின்றது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் உணவுகள்ல ஒன்னா இருக்கு. அதோட மட்டும் கிடையாது, இதை நீங்க சாப்பிடும்போது இதனால உங்க ரத்தத்துல சேரக்கூடிய சர்க்கரையோட அளவுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். உங்க ரத்தத்துல சர்க்கரையோட அளவை எப்பவுமே கட்டுப்பாட்டுல வைக்கக்கூடிய தன்மை தினை அரிசியில அதிக அளவுல இருக்கிறதால நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்கனவே இருக்கு அப்படின்றவங்களும் கண்டிப்பா தினை அரிசியை ஏதோ ஒரு வகையில தினை அரிசியில வந்து நீங்க தோசை மாதிரியும் போட்டு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா தினை உப்புமா, திணையில பொங்கல் மாதிரி சமைத்து சாப்பிடலாம். காலை உணவா இதெல்லாம் நீங்க சேர்க்கலாம். இப்படி ஏதோ ஒரு வகையில தினை அரிசியை உங்க அன்றாட உணவுல தொடர்ந்து சேர்த்துட்டே வர்றதால உங்க ரத்தத்துல சர்க்கரையோட அளவு எப்பவுமே கட்டுப்பாட்டுல இருக்கும். மூணாவது ஆரோக்கிய நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், தினை அரிசி இதயத்தை ஆரோக்கியமா செயல்பட வைக்கும். நம்ம முன்னோர்கள்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, திணை இதயத்துக்கு துணை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தினை அரிசியை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வர்றதால மாரடைப்பு மாதிரியான இதயம் சம்பந்தப்பட்ட வியாதியெல்லாம் ஏற்படாம தடுக்கிறதோட மட்டும் கிடையாது, இதயம் உறுப்பே ரொம்ப ஆரோக்கியமா செயல்படும். இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தை சீரா வைக்க முடியும். அதே மாதிரி ரத்தத்துல ட்ரைகிளிசரைடோட அளவு அதிகமா இருக்கு அப்படின்றவங்களும் கண்டிப்பா தினை அரிசியை உங்க அன்றாட உணவுல சேர்க்கலாம். ட்ரைகிளிசரைடு அளவு ரத்தத்துல அதிகமாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா பிற்காலத்துல அது இதயம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை ஏற்படுத்த வாய்ப்பு ரொம்பவே அதிகம். இந்த தினை அரிசின்றது நம்ம இதயத்தோட தசைகளை நல்லா வலுவடைய செய்யும். இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த குழாயில உள்ள ஏதாவது கொழுப்பு படிஞ்சிருக்கு அப்படின்னா அந்த கொழுப்பை சீக்கிரமே கிளியர் பண்ணக்கூடிய தன்மையும் தினை அரிசியில அதிக அளவுல இருக்கு. இதனால கண்டிப்பா தினை அரிசி ஏற்கனவே மாரடைப்பு மாதிரியான வியாதி வந்தவங்க கண்டிப்பா அவங்க அன்றாட உணவுல அடிக்கடி சேர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்த ஆரோக்கிய நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, தினை அரிசியில இருக்கக்கூடிய கால்சியம் கூடவே பாஸ்பரஸ் அப்படின்ற ரெண்டு முக்கியமான ஊட்டச்சத்து. இது ரெண்டுமே என்ன செய்யும்னா எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதி எதுவுமே ஏற்படாம தடுக்கும். வளர்ற குழந்தைகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே தொடர்ந்து தினை அரிசி அவங்க அன்றாட உணவுல சேர்த்துட்டே வரும்போது பிற்காலத்துல வயசாகும் போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதி ஏற்படாம தடுக்கும். ஆஸ்டியோபோரோசிஸ் இல்லைன்னா ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான எலும்பு வியாதி எல்லாம் ஏற்படாம தடுக்கக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த தினை அரிசியில இருக்க கால்சியம் கூடவே பாஸ்பரஸ் இது ரெண்டுத்துலயும் அதிக அளவுல இருக்கு.
அடுத்த ஆரோக்கிய நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, தினை அரிசியில இரும்பு ஊட்டச்சத்து ரொம்பவே அதிக அளவுல இருக்கு. இந்த இரும்பு சத்து அப்படின்றது நம்ம உடம்புல ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கையை எப்பவுமே குறையாம பார்த்துக்கும். ரத்தத்துல பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ரத்தம் டெஸ்ட் எடுக்கும்போது ஹீமோகுளோபின் அளவு கம்மியா இருக்கும் இல்லையா? இந்த ரத்த சோகை பாதிப்பு வராம தடுக்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒரு உணவு. ஏன்னா இதுல இருக்கக்கூடிய இரும்பு சத்து அப்படின்றது ரத்த சோகை பாதிப்பை தடுக்கிறதோட மட்டும் கிடையாது, ஒரு சிலருக்கு தசை பலவீனமா இருக்கும், தசை பிடிப்பு ஏற்படும், இதனால வலி ஏற்படும் இல்லையா? தசை பகுதியை ஆரோக்கியமா செயல்பட வைக்கிறதுக்கும் இந்த இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும்.